காலையிலிருந்து எனக்கு நான் கேட்கக்கூடிய கேள்விகள முக்கியமான கேள்வி நான் அரசியல்லே தொடர வேண்டுமா தமிழகத்தில் பகல்ல ராஜ்பவன்ல இருந்து ஒன்றரை கிலோமீட்டர் தொலைவில் அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ள ஒரு பில்டிங்க்கு பின்னாடி அதுவும் குறிப்பாக அந்த கிறிஸ்மஸ் இரவு எல்லோரும் பேட்ரோலில் நைட்டு வந்து மாஸ் இருக்குது ஸ்பெஷல் மாஸ் எல்லாம் இரண்டு குழந்தைங்க ஸ்பெஷல் மாஸுக்கு போயிட்டு வர்றாங்க போகணுன்னு நினைக்கிறாங்க அந்த இடத்துக்கு போகணுன்னு நினைக்கிறாங்க அந்த குழந்தைகளை எந்த அளவுக்கு கொடூரமாக சித்திரவதை செய்து எதற்காக ஒரு பெண்ணாக இந்த பூமியிலே பிறந்தோம் என்று சிந்திக்க வைக்கும் அளவுக்கு ஒரு கொடூரமான செயல் சென்னையில் நடந்திருக்கிறது அது வழக்கம் போல அது அரசியல் ஆயிருச்சு அதனால் பாரதிய ஜனதா கட்சி வன்மையாக கண்டிக்கின்றோம் என்று சொல்வதை விட எங்களுடைய அரசியல் பாதையை தீர்மானிக்க வேண்டிய தருணமாக இந்த நிகழ்வை நான் பார்க்கின்றேன் கருதுகின்றேன் தமிழகத்தில் பெண் குழந்தைகள் பெண்கள் பாதுகாப்பாக இருக்காங்களான் நிச்சயமா இல்லை அவர்கள் மீது நடக்கக்கூடிய குற்றங்கள் ஒரு ஒரு நாள் அதிகமாக எப்பவுமே குறையிலிங்க இதை பொறுத்தவரை முக்கிய குற்றவாளி திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரு பொறுப்புல சைதை பகுதியில் ஒரு பொறுப்பில் வட்ட பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு ஆள் அது முதல் குற்றம் இரண்டாவது குற்றம் கிடையாதுங்க குற்றம் செய்து வெளியே வந்து பல குற்றங்கள் இருக்கக்கூடிய ஒரு ஆள் திமுகவில் தன்னை இணைத்துக்கொண்டு இந்த மாதிரி முக்கியமானவங்க பக்கத்தில் ஒரு புகைப்படமோ அவங்க பக்கத்தில் இருப்பது போல முகநூலில் பதிவு செய்வதற்கு ஒரு புகைப்படம் தேவைப்படுது அந்த கட்சியில ஒரு பதவி தேவைப்படுது இது போன்ற அமைச்சர்கள் கூட நின்று ஏதோ போட்டோக்கு போஸ்ட் கொடுத்தாங்க நாங்க என்ன செய்யறோன்னு திமுக சொல்லிங்க இவங்க போட்டோக்கெல்லாம் போஸ்ட் கொடுக்கலை பாரு இவர்கள் திமுகவினுடைய நிகழ்வில் பங்கெடுக்கக்கூடிய பொறுப்பில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் ஒரு ஒரு முக்கியமானவர்களுக்கும் சால்வை அணிவிப்பது திமுக அவருடைய முக்கியமான நிகழ்வில் பங்கெடுப்பது எங்க பாருங்க மக்களுக்கு சாப்பாடு போடுறன்னு சொல்லி சாப்பாடு போட்டிருக்காரு பாருங்க அக்யூஸ் சார் பாருங்க அமைச்சர்களோடு கட்சி பொறுப்பாளர் இல்லைன்னு சொல்றாங்க அந்த பத்திரிகை அன்பர்கள் கொடுக்குறோம் கட்சி பத்திரிகையில் அவருடைய பெயர் பொறுப்போடு இருக்கும் பாருங்க இந்த பத்திரிகை இந்த கட்சி பத்திரிகை உங்களுக்கு இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு முடித்த பிறகு தருகின்றோம் பாருங்க கட்சி பொறுப்பை பாருங்க பேரை பாருங்க ஏன்னா உங்களால் ஜூம் பண்ணி பார்க்க முடியாது முரசொலியில அவரை பற்றி வந்திருக்கக்கூடிய பொறுப்பில் இருக்கக்கூடிய அந்த மனுஷனை பாரு ஆனா இன்னைக்கு நாம் என்ன சொல்றோம்னா திமுக தான் இருந்தாரா இல்ல பாரதிய ஜனதா கட்சி வேலை இல்லாம இந்த அண்ணாமலை ஏதோ ஒன்று நேரத்துல இருந்து கிளப்பிட்டு சொல்லிட்டு எங்களுடைய குற்றச்சாட்டு அவர் திமுக இருக்கிறது என் குற்றச்சாட்டு இல்லைங்க ஒரு குற்றவாளி இதே போல ஒரு கொடூர செயலை செய்தவன் திமுகவிலே தன்னை இணைத்துக் கொண்டு அமைச்சர்கள் பக்கத்தில் நின்று அங்க இருக்கக்கூடிய லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனுக்கு நான் திமுக காரை அப்படிங்கிற புகைப்படம் தேவைப்படுது அதை வைத்து அந்த போலீஸ் ஸ்டேஷன் இருக்கக்கூடிய ரவுடி ரெஜிஸ்டர்ல அந்த பேர் வரக்கூடாது ரவுடி ரெஜிஸ்டர் பேர்ல இருந்தா இருபத்தொரு நாளைக்கு ஒருக்கா நீங்க போலீஸ் ஸ்டேஷனை கூப்பிடுவீங்க என்னப்பா பண்ற இந்த மாசம் பேங்க் அக்கௌண்ட் எவ்வளவு பணம் வந்துச்சு ஏன்னா நானும் காவல்துறையில ஒன்பது ஆண்டுகள் குப்பை கொட்டி இருக்கின்றேன் பக்கத்து வீட்டுக்காரனை வந்து சாட்சி சொல்ல சொல்ல நீ ஒழுக்கமா இருக்கேன் கையெழுத்து போட சொல்லி ரவுடி ரெஜிஸ்டர் நடக்கக்கூடிய ரவுடி பெரிய நடக்கக்கூடிய விஷயங்கள் அதுக்கு போகக்கூடாது என்பதற்காக இந்த புகைப்படம் தேவைப்படுகிறது அரசியல் அங்கீகாரம் அடையாளம் தேவைப்படுது அதை வைத்து மறுபடியும் ஒரு குற்றத்தை செய்திருக்கிறான் இதுதான் எங்களுக்கு கோவம் அவன் திமுகவில் இருக்கிறது எங்களுக்கு கோவம் இல்லை திமுக என்கின்ற கட்சி போர்வை இன்னைக்கு குற்றம் செய்பவர்களுக்கு தேவைப்படுகிறது அங்க இருந்து அப்படியே அமைச்சர் பக்கத்தில் போனாவே அந்த லோக்கல் ஸ்டேஷன் ஹவுஸ் ஆஃபீஸருக்கு கிரைம் கான்ஸ்டபிளுக்கு இன்டெலிஜென்ஸ் பார்க்கக்கூடிய ஹெட் கான்ஸ்டபிளுக்குலாம் தெரியும் அண்ணே அவன் திமுகக்கானே அந்த பையன் நல்ல பையனே அமைச்சர் கூடவே சுற்றுறானே அந்த பையன் நம்ம ஸ்டேஷனில் கூப்பிட்டு ரவுடி பெரிய நடத்தினா நம்மளே வச்சு செஞ்சு தண்ணி இல்லாத காட்டுக்கு மாற்றிடுவாங்கண்ணே திமுக என்கின்ற போர்வை இருந்தனால மட்டும்தான் இந்த அக்யூஸ்டு அந்த பொண்ணு மேலே கை வச்சிருக்கான் இது வெரி சிம்பிள் இது மூளை இருக்கக்கூடிய ஆறறிவு இருக்கக்கூடிய எந்த மனிதனுக்கும் கூட தெரியும் திமுகவில் கட்சி பொறுப்பு இருக்கு திமுக அமைச்சர்களோடு இருக்கிறாங்கிற ஒரே காரணத்துக்காக மட்டும்தான் ஸ்டேஷன்ல என்கொரி பண்ணல இதே போல ஒரு குற்றத்தை அவன் செய்திருக்கின்றான் அதே குற்றத்தை இரண்டாவது முறை செய்திருக்கின்றான் இதுக்கு நீங்க அடிச்சிங்க பாருங்க பெல்ட்டி அமைச்சர்கள்லாம் எஃப்ஐஆர் எப்படி சார் லீக்காஜ் இந்தியா முழுவதுமே கிரைம் கிரிமினல் ட்ராக்கிங் நெட்வொர்க் சிஸ்டம் சிசிடிஎன்எஸ் எல்லா போலீஸ் ஸ்டேஷனும் இணைக்கப்பட்டிருக்கிறது ஃபைபர் ஆப்டி கேபிள் டேட்டா என்ட்ரு பண்ண உடனே மாஸ்டர் சர்வருக்கு போகும் அது ஒரு கண்ட்ரோல் ரூமுக்கு ஒரு எஸ்பி இருக்கார் இன்ஸ்பெக்டர் இருக்கார் எப்படி அந்த எஃப்ஐஆர் வெளியே வந்துச்சு போலீஸ் டிபார்ட்மெண்ட் தவிர அந்த எஃப்ஐஆர் யாரும் வெளியே விட முடியும் எல்லாமே இன்டர்நெட் ப்ரோட்டோக்கால் ப்ரொடெக்டட் அவ்வளவு ஈஸியா ஹேக் பண்ண முடியாத சிஸ்டத்தை அது ஒரு எஃப்ஐஆர் சார் ஒரு படிக்காத எழுதுனா கூட ஒழுக்கமா ஒரு எஃப்ஐஆர் எழுதுவோம் அதுல குற்றம் செஞ்சது அந்த பொண்ணா குற்றம் செஞ்சு செஞ்சது அந்த அயோக்கியனானே சந்தேகமா இருக்கு ஏதோ பொண்ணு குற்றம் செஞ்ச மாதிரி எஃப்ஐஆர் எழுதிருக்கீங்க அதையெல்லாம் படிச்சா ரத்தம் கொதிக்குது நான் என்னுடைய காதலனோடு நான் போனேன் ஒதுக்குப்புறமாக ஒதுங்கி இருந்தேன் என் காதலனுக்கு நான் கிஸ் கொடுத்துக்கிட்டு இருந்தேன் இதெல்லாம் ஒரு எஃப்ஐஆர் சார் தூ காக்கி சட்டையை போட்டு அந்த ஸ்டேஷன்ல ஒருத்தவங்க எஃப்ஐஆர் இருக்கீங்களே வெக்கமா இல்லையா உங்களுக்கு வெக்கமா இல்லையா குற்றம் நடந்தது அந்த பெண்ணுக்கு அந்த எஃப்ஐஆரை படிச்சு அந்த எஃப்ஐஆர் கோர்ட்ல நிக்குமா சார் ஆனா ஆயிரக்கணக்கில் எஃப்ஐஆர் எழுதி இருக்கு கோர்ட்ல நிக்குமா அந்த பொண்ணு ஏதோ தன்னுடைய காதலனோடு பிரைவேட்டா ஒரு மொமெண்ட் ஸ்பெண்ட் பண்ணதாகவும் கிஸ் கொடுத்துக்கிட்டு இருந்ததாகவும் இவன் புதர் மறைவில் இருந்து வெளியே வந்து புகைப்படத்தை எடுத்து மிரட்டி என்ன சார் என்ன இதான் ஒரு எஃப்ஐஆர் டிராப்டிங் அந்த எஃப்ஐஆர் எஃப்ஐஆர் லீக் பண்ணிருக்கீங்களா சார் பொண்ணு பேரு மொபைல் நம்பர் அப்பா பேரு ஊர் வெக்க பண்ணு வெக்க பண்ணு திமுக மரியாதை இருந்தா வெக்க பண்ணியா நீங்களாம் வெக்கப்படும் பொண்ணு ஊரு அப்பா அதை என்ன அந்த பொண்ணு குடும்பத்தை நாசம் பண்ணிட்டீங்க ஏழு தலைமுறைக்கு ஒரு ஒரு அடையாள ஒரு இத குடுத்துருக்கீங்களா கருப்பு புள்ளிய குடுத்துருக்கீங்களா மனுஷங்களையா நீங்களா தூ அது அமைச்சர் கேள்வி எடுக்கிற மூணு மாசம் தமிழ்நாடு அமைதி பூங்காவா இருந்துச்சாமா இந்த அண்ணாமலை திரும்பி வந்தானா மறுபடியும் கலவர விடுச்சு லெக்க பொண்ணையா நீங்களா மினிஸ்டரா இருக்கிற பண்ண இந்த ஒரு கட்சி பொறுப்புல இருக்கிறனால மரியாதையா பேசிட்டு இருக்க தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர்கள் இந்த வெங்காய பொறுப்புல இருக்கிறேன் அதனால மரியாதையா பேசணும்னு சொல்லி கொடுத்தனால மரியாதை ஒருத்தங்க பேசிட்டு பேசிடுது வீதிக்கு தனி மனிதனா வந்தா வேற மாதிரி இருக்கும் நான் நான் பேசுறது பிரதமர் மோடி அவரை ரிஃப்ளெக்ட் பண்ணுங்கிறக்காக ரொம்ப அமைதியா நாகரிகமா பேசிட்டு இருக்கேன் வெக்கப்படும் வெக்கப்படும் திமுக இருந்தா நான் சொல்லியா திமுக பொறுப்பில் அவன் இருந்தனால தான் போலீஸ் ஸ்டேஷன் செக் பண்ணல அவனை போலீஸ் ஸ்டேஷன்ல செக் பண்ணாதனால தான் அவன் தைரியமா வெளியே வந்தான் அவன் தைரியமா வெளியே வந்த அந்த எஃப்ஐஆர் படிச்சா ரத்தம் நமக்கு ரத்தம் கொதிக்கிறேன் என்ன எஃப்ஐஆர் டிராஃப்ட் பண்ணிருக்கீங்க என்ன எஃப்ஐஆர் டிராஃப்ட் பண்ணிருக்கீங்க கேட்டா தமிழ்நாடு அப்படி இருக்கு இப்படி இருக்கு கேட்டா வடக்கு தெற்கு மயில் வடக்கு தெற்கு எத்தனை நாளைக்கு அந்த இளவுல சாவருது எத்தனை நாளைக்கு சாவருது அறுபது வருஷமா வடக்கு தெற்கு நாளைக்கு கால இன்னும் ஆரம்ப பண்ணுவாரு திமுக டாக்ஸ் கொடுக்கல மயிர் கொடுக்கல மட்டை கொடுக்கல அதுக்காக காலங்காத்தால பிரஸ் மீட்ல வேலை இல்லாம நானும் பேசிட்டு இருக்கேன் இவ்வளவு கொடுத்தோம் இவ்வளவு டாக்ஸ் அளந்து கொடுத்தோம் இவ்வளவு அள்ளி கொடுத்தோம் மக்கள் பிரச்சனை யாராச்சும் பேசுறமா ஐயா நான் தமிழ்நாடு அரசியல மக்கள் பிரச்சனையை பேசுறமா காரி துப்புரமா இருக்கு அரசியல் காரி துப்புரமா இருக்கு தான் இதற்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்று முடிவு செய்திருக்கின்றோம் இந்த அரசியல் நீ ஆகாதுங்க இந்த அரசியல் ஆகாது ஆனால் மாநில தலைவராக இந்த கட்சியினுடைய தொண்டனாக நான் ஒரு சங்கல் படுத்து ஐயோ கட்சி நான் வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணுவாங்க எத்தனை ஆர்ப்பாட்டம் பண்றியா சென்னையில் ஆர்ப்பாட்டம் பண்ண போனா முன்னால் ஆளுநர் அரசு பண்ணி உள்ள வச்சிருக்கேன் நாயை பிடிக்கிற மாதிரி பிடிச்சு மாநிலத்தினுடைய துணைத் தலைவர் கருணாகராஜன் எங்களுடைய சகோதரர் எத்தனை டைம் பாரதிய ஜனதா கட்சி எத்தனை டைமே அரசு பண்ணுவீங்க நாங்க எங்களுக்கு தனியா எங்களுக்கு வீட்டுக்கு ரோடு போடுன ஆர்ப்பாட்டம் பண்றோமா இல்லைங்க வீட்டுக்கு தண்ணி சிறுவாணி தண்ணி வரலையின்னு ஆர்ப்பாட்டம் பண்றோமா கைது பண்ணி நைட்டு பதினொன்றரை வரைக்கும் டாய்லெட் இல்லாத மண்டபத்தில் பார்த்து அடைச்சி வச்சு எத்தனை சித்திரவதை தொண்டாங்க பண்ணிப்பாங்க அதனால இன்னி உங்களுக்கு இந்த ஆர்ப்பாட்ட வேலையெல்லாம் இல்லை இன்னிலேருந்து நாங்கள் வேற மாதிரி தான் உங்களை டீல் பண்ண போகிறோம் நாங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ண கலெக்டர் ஆஃபீஸ்க்கு வருவோம் ஆளு எல்லாம் காலங்கத்தில எட்டு கிளம்பி வருவாங்க நீங்கள் அப்படியே ஒரு ஆயிரம் போலீஸை போட்டு நாய் பிடிக்கிற மாதிரி ரெண்டு ரெண்டு பேர்த்து பிடிச்சிட்டு போகலாம் நாளையிலிருந்து ஆர்ப்பாட்டம் அப்படி கிடையாது ஒரு ஒரு வீட்டுக்கு வெளியே ஆர்ப்பாட்டம் நடக்கும் நீ பத்தாயிரம் போலீஸ் பார்த்தா ஒரே இடத்துல அப்படியே என் தொண்டனை கூட்டிட்டு அமுதிட்டு போயிடுவீங்க நீங்க ஒரு ஒரு வீட்டுக்கு முன்பு நாளை பாரதிய ஜனதா கட்சியின் தொண்டன் காலையில் பத்து மணிக்கு வெளியே வந்து தன்னுடைய தாய்க்காக சகோதரிக்காக குரல் கொடுப்பான் இந்த அண்ணாமலை நாளைக்கு என்ன செய்ய போறேன்னு சொல்ற கேட்டு எல்லா பலத்தையும் பயன்படுத்திட்டோம் பேசிட்டோம் என்ன உங்களுக்கு ஊடக பலம் இருக்கு உங்களுக்கு சினிமா துறை இருக்கு ஒரு பழத்தை எடுத்து வடக்கு தெற்கு நீ பிரிச்சா வேலை முடிச்சு போச்சோமா உன் கையில எல்லா அவா விருது கொடுக்கறதுக்கு பேசுறதுக்கு ஆளுங்க இருக்கிறாங்க சமூக நீதி பேசுறதுக்கு பத்து பேர் இருக்கா பாரதிய ஜனதா கட்சினா சமூக நீதி இல்லைன்னு பேசுறதுக்கு ஐம்பது பேர் இருக்கா அதனால் நாளை எனக்கு நானே சாட்டை அடி கொடுக்கக்கூடிய நிகழ்வை காலை பத்து மணி என்னுடைய வீட்டுக்கு வெளியே நான் நடத்தப்பேன் நான் எனக்கு முருகப்பெருமானுக்கு சூர சமுகாரம் சூர சமுகார பெருமை இந்த இந்த தீவிரம்லாம் அழிக்கிறது நாளை காலை பத்து மணிக்கு மாநில தலைவராக என்னுடைய இல்லத்திற்கு வெளியே நான் நின்று சாட்டையால் என்னை ஆறு முறை நான் அடித்துக் கொள்ளப் போகிறேன் சாட்டை என்னை அடிச்சுக்க நாளையிலிருந்து திமுக என்கிற கட்சி தமிழகத்தில் ஆட்சியிலிருந்து அகற்றப்படும் வரை நான் செருப்பு போட மாட்டேன் செருப்பு போட மாட்டேன் அந்த அரசியல் நாடு மூணு வருஷம் பண்ணி பண்ணி பார்த்துட்டேன் முடிவு வரணும் முடிவு வந்தே ஆகும் சும்மா இத்தனை நாளைக்கு எத்தனையாக நானும் வண்டி ஓட்டுறது வந்தது வேறு செய்வது வேறு நடந்து கொண்டிருப்பது நாளையிலிருந்து திமுக ஆட்சியிலிருந்து அகற்றப்படும் வரை இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு முடிச்சு செருப்பை கழித்துனா நீ ஆட்சியிலிருந்து இறங்குற வரைக்கும் நான் சிறப்பு போட மாட்டேன் பார்த்தலாம் நாளையிலிருந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் நான் விரதம் இருக்க போகிறேன் பிப்ரவரி இரண்டாவது வாரம் முடியும் ஆறு படை வீட்டுக்கு நான் போக போறேன் முருக முறையிட போறேன் எல்லாத்திட்டையும் முறையிட்டாச்சு நேஷனல் கமிஷன் ஃபார் உமன் முறையிட்டாச்சு பா காலகட்டத்தில் வேலை இல்லாமல் உட்காந்து லெட்டர் எழுதிருக்கா பா மூணு பேஜ் வேலை அம்மா வாங்கம்மா தயவு செஞ்சு பிடிங்கம்மா இவங்களாம் வயலேட் பண்ணிட்டாங்கம்மா செக்ஷனாக பாருங்கம்மா எத்தனை கடிதம் எழுது ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் பார்த்து பார்த்து கடப்பாங்க கடிதம் எழுதியாச்சு நேஷனல் கமிஷன் ஃபார் உமனுக்கு எழுதியாச்சு வேலை இல்லாமல் உட்காந்து எழுதி ட்விட்டரில் போடுறது தான் வேலை இன்னி பார்த்துக்கலாம் யா அரசியல் இன்னி பார்த்துக்கலாம் நாகரீகமான அரசியல் இந்த பவுண்ட் பை நீங்கள் அநாகரிகமாக பேசுகிறீங்களா சோஷியல் மீடியாவில் குடும்பத்தை எடுக்கிறீங்க என்ன வேணாலும் நீங்கள் பேசுவீங்க கேட்டால் அப்படியே கட்சி போர்வைகளை ஒழிஞ்சிக்கு நாளையிலிருந்து என்னுடைய அரசியலும் அப்படித்தான் இருக்கும் இந்த மாநில தலைவர் கட்டுப்பாடு இனி ஆரோக்கியமான அரசியல் விவாதம் மரியாதை அதெல்லாம் எதுக்கு மரியாதை கொடுக்கணும் எதுக்கு மரியாதை கொடுக்கணும் பெண்களுக்கு குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு மாநிலத்துல எதுக்கு உனக்கு மரியாதை கொடுக்கணும் எதுக்கு மரியாதை கொடுக்கணும் அரசியல் கட்சியில் நீ மரியாதை வெங்காயம்லாம் கிடையாது ஆனால் நீங்கள் வாங்கினா இந்த இஷ்யூ பேசுங்க எத்தனை இஷ்யூங்க தமிழ்நாட்டில் பேசுகிறது ஆனால் டங்ஸ்டன் இஷ்யூ டெல்லிக்கு போங்கன்னா எத்தனை டைமுங்க போறது

யூத் விங் ஆஃப் டிஎம் கே செக்ஷுவல் அசால்ட் ஆஃப் உமன் போலீஸ் கான்ஸ்டபிள் லட்சணத்தை பாருங்க விளங்கி இருபத்தி இரண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு கேங் ரேப் ஆஃப் டுவெண்ட்டி டூ இயர் ஓல்டு உமனின் விருதுநகர் ஆஃப்டர் பிளாக் மெயிலிங் ஒரு வீடியோ பாருங்க கேட்டால் கட்சி அப்படி யாருமே இல்லை அப்படிலாம் போய் சொல்கிறாரு அண்ணாமலை வந்ததுக்கு அப்புறம் அது வேலை இல்லாமல் ஆனால் பத்திரிகை நண்பர்களே வேறு வழி எங்களுக்கு இல்லை மக்களுடைய கவனத்தை ஈர்ப்பதற்கு எங்களுக்கு வழி இல்லை இது சாமானிய மிடில் கிளாஸ் பையன் கொதிக்கணியா மிடில் கிளாஸ் ஆள் எந்திரிக்கணும் அவன் எந்திரிக்காமல அரசியல் எந்த மாற்றமும் இல்லை சும்மா அப்படியே பேசிட்டே வண்டி ஓட்ட வேண்டியதான் ஒன் கண்ட்ரி ஒன் எலெக்ஷன் அது ஒரு மாதம் ஓட்டு இது ஒரு மாதம் ஓட்டு டங்ஸ்டன் ஒரு மூணு மாதம் ஓட்டு மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் ஆறு மாதம் ஓட்டு அவ்வளோதான் எல்லாம் மறந்துடும் எதுக்காக இருக்கிறோம் என்ன வேலை செய்யும் ஆனால் மறுபடியும் மறுபடியும் நான் சொல்வது நடுத்தர வாழ்வு வாழக்கூடிய நீங்கள் தயவு செஞ்சு வெளியே வாங்க பேசுங்க கேளுங்க கேள்வி கேளுங்க ரோட்டில் வந்து நில்லுங்க நாளைக்கு கேளுங்க லோக்கல் எம்எல்ஏக்கு தெரியும் உங்க ஓட்டு நீங்க போட மாட்டேங்குன்னு தெரியும் இந்த இலவச பணத்தை எல்லாம் எலெக்ஷன் நம்ம தூக்கிட்டு வாங்க இப்போ எல்லாத்தையும் தூக்கி எறி அதனால பத்திரிகை நண்பர்களுக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோள் நீங்கள இதை கேட்கணுங்க மீடியால டிபேட் வைக்கணும் விவாத பொருள் வைக்கணும் அன்னைக்கு நாமளும் மனுஷங்க தான் அதே சாப்பாடு சாப்பிடுறோம் ஆறு அறிவு இருக்கு நம்ம வீட்டுல நடந்துதான் சும்மா இருப்பாங்களா கத்தி எடுத்து வெட்ட போக மாட்டோம் விவாதப் பொருள் பேசவே வரச்சோம் எதுக்கு அப்படி பண்றேன்னு கேளு ரிப்பீட் ஆஃபண்டர் எதுக்கு ரவுடி ஷீட்ல வைக்கலன்னு கேளு பொறுப்பேத்து கமிஷனர் வழக்கு சொல்லுங்க குறைந்தபட்ச டெப்டி கமிஷனர் வீட்டுக்கு போச்சு ஆனால் இதை சொல்ல வேண்டும் என்பதற்காக தான் அந்த பத்திரிகை சந்திப்பு இதை தவிர வேற எந்த இது சம்பந்தமான கேள்விகளுக்கு நான் பதில் சொல்றேன் கோயம்புத்தூர் இதாயிடுச்சு கரண்ட் போயிடுச்சு இதெல்லாம் இன்னைக்கு இல்லை நேரம் நாளைக்கு நாளான்னைக்கு கரண்ட் போனது தண்ணி இல்லாதது டாய்லெட்ல தண்ணி வராதெல்லாம் நாளைக்கு நான் சொல்றேன் இன்னைக்கு இந்த இது சம்பந்தமாக நண்பர்கள் கேள்விகளுக்கு நான் பதில் சொல்றேன் நாம சொன்னதுக்கு அப்புறம் எடுக்கிறாங்க எம்சி எழுதுனதுக்கு அப்புறம் போலீஸ் எல்லாம் பெண்ட கழுத்துக்கு எழுதி இருக்கிறோம் ஆக்சிடென்ட் ஒருத்தனையோட எப்படி வெளியே வந்துச்சு நான் கேட்கிறேன் சிசிடிஎன்எஸ் நெட்ஒர்க்ல இருந்து வெளியே எப்படி வரும் எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்க யாராவது ஹேக் பண்ணிட்டாங்களா அப்ப யாரு ஹேக் பண்ணாங்கன்னு சொல்லுங்க செல்போன்ல எல்லாம் எடுக்கலீங்க பிடிஎஃப் அப்படியே பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணி வெளிய விட்டுருக்கு எதுக்கு விக்டீம் ஷேமிங் பண்ணணும் விக்டீம் ஷேமிங் இந்த பொண்ணு சரியில்லை அதனால தான் இது நடந்துச்சு எத்தனை நாளைக்கு அந்த ட்ராமாவை தமிழ்நாட்டில் பண்ணுவீங்க எத்தனை நாளைக்கு பண்ணுவீங்க இந்த பொண்ணு சரியில்லாத பொண்ணு அப்படின்னு மக்களுக்கு பார்த்தா தெரியணுமா காதலனாக இருக்கட்டும் காதலியாக இருக்கட்டும் பதினெட்டு வயசுக்கு மேலே அவங்க தனிப்பட்ட உரிமை வெட்கி தலை குனுங்க தலை குனியினுங்க தலை குனி நாம் எல்லோருமே சாமானிய மனிதர்களாக தலை குனிந்து நிற்கணும் ஏன்னா சகோதரி நம்ம மண்ணில் தமிழ்நாட்டில் அது நடந்து அவன் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க என்ன வெங்காயம் ஒரு கான்ஸ்டபிளை கூப்பிட்டு அடி அடினா கை உடைய ஒரு அடினா கால் இது பனிஷ்மெண்ட் ஒரு மாவு கட்டு போட்டு எடுத்து போட்டோ குடுத்துட்டா அப்படியே மக்களுடைய கோபம் அப்படியே தெளிஞ்சு அப்பா அவனுக்கு வந்து பாருப்பா கை ஒரு கை உடஞ்சிருச்சு மாவு கட்டி போட்டிருக்காங்க கால் ஒரு கால் உடஞ்சிருச்சு மாவு கட்டு போட்டாங்க என்ன எல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது கலைஞர் கருணாநிதி ஐயா திரைக்கதை வசனம் விழுதி உண்மையான அரசா இருந்தா பத்து நாள்ல சார்ஜ் ஷீட் போடு பதினோராவது நாள்ல ஸ்பெஷல் கோர்ட்டை கூப்பிட்டு பதினஞ்சாவது நாள்ல தண்டனை கொடு நான் சொல்றேன் இந்த டிராமால எங்களுக்கு வேண்டாம் மாவு கட்டு போட்டேன் கையை உடைச்சேன் கால உடைச்சேன் இந்த டிராமால வேண்டாம் சார் ஏழு நாள்ல ட்ரையல் இருக்கிற ட்ரையல் நடத்த கேஸ் இந்தியாவில் இருக்கு சார் அஞ்சு நாள்ல சார்ஜ் ஷீட் போட்டிருக்காங்க சார் ஒரே நாள்ல ட்ரையல் முடிச்சிருக்காங்க சார் நீங்க நினைக்கிற மாதிரி ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் பத்து நாள்ல ஒரு சார்ஜ் ஷீட்டை போட்டு ட்ரையல் நடத்தி தண்டனை வாங்கி கொடுக்க முடியும் பண்ணீங்களா பிரிசன் மினிஸ்டர் என்ன சொன்னால் ரகுபதி அண்ணாமலைக்கு பொய் சொல்வது மட்டும்தான் வேலையாக காலையாக தான் வேலை அவங்க வீட்டில் நேந்து நேந்து விட்ருக்காங்க எங்கள் அம்மா ரகுபதி வீட்டில் நேந்து விட்டுருக்குறாங்க பொய் சொல்கிறது மட்டும்தான் காலையிலேருந்து இரவு வரை இதான் எனக்கு வேலை ஆ ஏயா பிரிசன் துறையை கையில் வச்சுருக்கிறேன் ஒழுக்கமாக ஒரு வேலையை செஞ்சுருக்கியா ஏதோ வரைக்கும் தெரியாமல் நான் கேட்குறேன் ஒழுக்கமாக செஞ்சுருக்கீங்க எங்கள் வேலை நாயை போல

ஏதோ அரசியல் வந்தாலும் அடங்கி உட்கார்ந்துருக்கு ஒரு வழியில் கேட்டால் கட்சி பொறுப்பு தேசிய கட்சி மாநில தலைவர் எல்லாம் நீங்கள் பேசக்கூடாதுங்கிறேங்கிறாங்க அதனால் வாயை பற்றி உட்கார்ந்துருக்கு சார் நிர்பயா ஃபண்டு கொடுத்துருக்கோம் சார் நிர்பயா ஃபண்டு கொடுத்துருக்கோம் சார் ஆயிரம் ஆயிரம் கோடி கொடுத்துருக்கோம் சார் ஏன் சார் ஒரு ஒரு அண்ணா யூனிவர்சிட்டியில் அண்ணா யூனிவர்சிட்டியில் தமிழ்நாட்டினுடைய பழமையான இன்ஜினியரிங் காலேஜில் ஒரு லோட்டஸ் சிசிடிவிக்கு ஒயர் கனெக்ஷன் இல்லைன்னு சொல்கிறேன் வெக்கப்பள்ளியா யாரையும் எங்கேயுமே கனெக்ஷன் இல்லை அப்ப நிர்பயா ஃபண்ட் எங்க போச்சு நிர்பயா ஃபண்ட் கொடுத்தது இதுக்கு தானே நிர்பயா ஃபண்ட் எதுக்கு கொடுத்தோம் முதலமைச்சர் வீட்டுக்கு போற சாலையில நாலு சிசிடிவி போற கொடுத்தோமா எதுக்குங்க நிர்பயா ஃபண்ட் கொடுத்தோம் இதுக்கு தானே கொடுத்தோம் அடிப்படையே இல்ல கேட்டா யுஜிசி கமிஷன் கமிஷன் நாமினி வரணுமா ஏ உனக்கு அண்ணா யுனிவர்சிட்டில சிசிடிவி வைக்கிற துப்பு இல்ல நீ யுஜிசி கமிஷன் நாமினியை பத்தி பேசிட்டு இருக்க வெக்கமால உனக்கு வெக்கமால்

ஒரு காலேஜில் பெண் குழந்தைகள் படிக்கிற இடத்துல ஒரு சிசிடிவி கேமரா வைக்கிறதுக்கு லாயக் இல்லை ஒன்றில் இருந்தாலும் நாள் எக்கானமியை என்ன புடுக்க போறீங்க ஒன்றி நாள் உருவாக்கி தமிழ்நாட்டில் ஒரு பத்து முதலாளிகள் உருவாக்கி ஒன் ட்ரில்லியன் டாலர் டிக் போடுறக்கா இல்லை ஏழை மக்களுக்கு வேலை செய்யறக்காக அரசு ஏன்னா நியாயம் இருக்கு ஒன்றிய நாள் என்ன வெங்காயத்துக்குன்னு கேட்குறேன் அண்ணன் சிசிடிவி வேலை செய்யாது பஸ்ஸில் பேருந்து ஓட்ட மேலே ஏறினா எப்போ இரிஞ்சு விடணும்னு யாருக்கும் தெரியாது ஆனால் ஒன் ட்ரில்லியன் டாலர் எக்கானமியை நோக்கி தமிழகம் செல்லுமா இதை வெக்கமாலை இந்த விஷயத்தை பொறுத்த முன்பே தகவல் தெரிஞ்சிருந்திருந்தா இன்னும் ஒரு துரிதமான நடவடிக்கை எடுத்திருக்கோம் ரெண்டு நாள் கழிச்சு தகவல் புகார் கொடுத்திருந்தாலும் அரசு பல்கலைக்கழகம் காவல்துறையினருக்கு சிறப்பான ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கு சொல்லி வைத்திருக்கிறேன் அதுக்கு தானே என் சாட்டை என்ன எண்ணெய் இந்த கேள்விக்குலாம் பதில் சொல்லணுமே தான் சாட்டை எடுத்து நாளை காலையில் நான் அடிச்சுக்கிறேன் முன்பே பாலியல் குற்றத்திலே ஈடுபட்டு இருக்கின்றான் யுவர் ஆனர் மினிஸ்டர் ஸ்டேஷனில் ரெக்கார்டுன்னு ஒன்னு இருக்கும் இந்த கோர்ட்டு பேசின்னு ஒருத்தர் அந்த ரெக்கார்டை மெயின்டெயின் பண்ணுவார் ரிஃபீட் அஃப் என்ற பார்க்கணும் அது ரவுடி ஷீட்டில் எழுதணும் மாதம் மாதம் இருபத்தொரு நாளைக்கு ஒருத்தா பெரேடில் வந்து நிப்பாட்டணும் அவன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்தாலே கை கால் எல்லாம் நடுங்கும் இந்த குற்றத்தை அவன் பண்றான்னா அன்னே அது ஒரு நாள் குற்றமா எனக்கு சந்தேகமா இருக்குங்க அந்த எஃப்ஐஆரை படிச்சு பார்த்தா அது ஒரு பொண்ணுக்கு மட்டும்தான் அது நடந்தால் எனக்கு சந்தேகமா இருக்கு அதே இடம் அதே புஷ்ஷு திடீரென்ற உள்ளே வெளியே வந்தான் மாயாவி போல எஃப்ஐஆைகள்லாம் படிப்பாங்கல்ல அது கூட இதை விட நல்லா எழுதுவாங்க அதனால தான் நான் இவ்வளவு வேகமாக செல்வதற்கு காரணம் இன்னி நாங்க அரசியலை மாத்த போறோம் இனி சித்தாந்தம் லொட்டு லொசுக்கு நார்த்து சவுத்து இதெல்லாம் நீ வேலைக்கு ஆகாது அதெல்லாம் வேலைக்கு ஆகாது இவ்வளவு தூரம் பேசுற நாளை காலில வந்து மத்திய அரசு குறைச்சு சொல்லும் தொண்டர் தண்ணி கிளிய அது ஏன் கொடுத்தோம்னா அது டைரக்ட் டாக்ஸ் என்ன அது இன்டெரக்ட் டாக்ஸ் என்ன ஜிஎஸ்டி வசூல் என்ன ஒரிசாக்கு போச்சு குஜராத்துக்கு எவ்வளோ போச்சு மூணு மணி நேரம் பேசி நானும் படுத்துங்கிறேன் நீங்களும் படுத்து பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அங்கங்க நடந்துக்கிட்டே இருக்கு இன்னி இது வேலைக்காக சார் இவங்க பிடிக்கணும் வேற மாதிரி அரசியல் பண்ண சொல்லுங்க ரகுபதி அண்ணா அப்படி சொல்லிங்க அண்ணா நீங்க ஒரு அண்ணா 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 சொல்ற அண்ணா சொல்ற நாயம் இருக்கு ரகுபதி என்ன சொன்னாருன்னா இந்த பத்திரிகையாளர் சந்திப்புல யாராச்சும் வெட்ட வந்துட்டா நான் என்ன பண்றது அப்படின்னா பத்தி அப்பனா பாருங்க உங்களையும் வெட்டுங்கன்னு நாலு பேர் தூண்டுறாங்க நீங்க ஏடா உடமா கேள்வி கேட்டா அண்ணா பப்ளிக் பிளேஸ்ல ஒருத்தர் வெப்பன் கொண்டு வர்றான் எப்படி கொண்டு வர்றான் வெஹிக்கிள் செக்கிங் இன்ஸ்பெக்டர் எங்க போனாரு பப்ளிக் பிளேஸ்ல வெப்பன் கொண்டு வர்றா சரி என்ன கேஸ் ஆடு திருநெ கேஸ் திருநெல்வேலி ஆட்டை திருடிட்டாங்க ஆட்டை வித்ததுல வந்த லாபத்தை ஷேர் பண்றதுல பங்காளி பப்ளிக்ல வெப்பனை கொண்டுட்டு கோர்ட் பிரமைஸ் வாசலுக்கு வர்றான் விச் இஸ் சன்டிஃபைடு ஜோன் நீதிபதிகள் போறாங்க செக் பண்ணுவாங்க காவல்துறை இருக்கும் பாம்பு டிஸ்போசல் ஸ்குவாடு இருக்கும் இல்லையா ஒரு மாவட்டத்தில் முக்கியமான எதுங்க எஸ்பி ஆஃபீஸ் கலெக்டர் ஆஃபீஸ் நீதிபதி ஆஃபீஸ் மூணு தானே மூணு தானே அங்கே உன்னால் பாதுகாப்பு ஆஃப் ஆஃப் குற்றத்தை தடுப்பதுக்கு தான் எண்பது சதவீத வேலையோ தவிர குற்றம் செய்த பிறகு வெத்தலபாக்கு வச்சு அதுக்கெல்லாம் பழத்தை வச்சு சூடத்தை பத்தி வச்சு அன்னையே குற்றவாளி அன்னை வாங்க எப்படி வேலூர்ல அரசு பண்ணாங்க பாரதிய ஜனதா கட்சி தொண்டை விட்டல் குமார் வெட்டியாச்சு நான் தொண்டை தண்ணி கிளியே சொல்றேன் அவங்க பஞ்சாயத்து தலைவர் தானே கொண்டது இல்ல இல்ல பஞ்சாயத்து தலைவர் ரொம்ப நல்லவர் கொண்டு அடுத்த நான் அக்யூஸ் ரெண்டு பேர் கோர்ட்ல போய் சரண்டரா இருக்கு நல்ல நேரம் பார்த்துட்டு இருக்கான் அதனால நான் ட்விட்டர்ல போட்டோ போகிறேன் எவ்வாறு சொல்லி இருக்காங்க போய் பிடிச்சிட்டு வாங்க ரகுபதி அண்ணன் பேசுறத ஒரு பேச்சா பேசுறது அவர் பேசுறது அமைச்சர் பேசுற அழகா இருக்க இல்லைன்னு சொல்லுங்க இல்லைன்னு சொன்னாக்க கொடுக்குறேன் அவங்க கட்சியில் இருந்தா பொறுப்புல இருந்தா நான் சொல்றேன் அது இதுக்கு இந்த விதண்டவாதமாக திருப்பி விட்டுட்டு இங்கே இல்லையான்னு திருப்பி இதான் நான் கேட்குற கேள்வி அதான் பத்திரிகை நண்பர்களுடைய நெஞ்சத்தையும் தொட்டுத்தான் நான் சொல்றேன்னு உங்க உங்களுக்கு சாப்பிட்டாவும் நான் பேசுறேன் பத்திரிகையாளர் சந்திப்பில் ஒருத்த வெட்ட வந்துட்டா நான் என்ன பண்ணுவேன்னா அப்ப அந்த பொறுப்புக்கு நீ லாயக்க ரிசைன்மெண்ட் வீட்டுக்கு போய் நாங்க அமைச்சர்களாக இருந்து பத்திரிகையாளர் சந்திப்பு ஒருத்த வெட்ட வந்தா முதல்ல அவனை வெட்டும் உனக்கு பத்திரிகையாளருக்கே உனக்கு நியாயம் கொடுக்க முடியல என்ன துப்பு உனக்கு அமைச்சரா இருக்கு வீட்டுக்கு போக வேண்டியதான் அது பத்திரிகை நீங்க கேட்க நானே எங்களுக்கே உங்களால் பாதுகாப்பு கொடுக்க முடியல எதுக்குன்னே அமைச்சர் பொறுப்பு எதுக்குன்னே காரு எதுக்குன்னே கொண்டை எதுக்குன்னே ரெண்டு போலீஸ் எதுக்குன்னே யூனிஃபார்ம் ரெண்டு பேர் ஆயுத பூஜை பூஜை மரத்துக்கான ரெண்டு பொது வச்சிருக்காங்க